Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சப்ஜிங்க. இந்த கத்திரிக்காய் சப்ஜி செஞ்சீங்கன்னு வைங்களேன், கத்திரிக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்டுடுவாங்க. அதே சமயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க சாப்பிட்றதுக்கு. இது வந்து எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நல்லா இருக்குங்க. இதை எப்படி செய்யலான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், 3 பச்சை மிளகா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை 2 கொத்து, ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், 4 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு வரி கத்திரிக்காய் தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அவ்வளோ சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சப்ஜி. இப்போ ஒரு பேனை வச்சுட்டு அந்த 2 ஸ்பூன் வேர்க்கடலை போட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கருக விடாமல் நல்லா வறுத்து எடுங்க. அது நல்லா வறுப்பட்டதும் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம எள்ளு வச்சுருக்கோம்ல வெள்ளை எள்ளு, அதையும் போட்டு வறுத்துடலாங்க. அது ஒரு ஸ்பூன் தானே, அதையும் போட்டு வறுத்துருங்க. வெள்ளை எள்ளு போட்டால் சீக்கிரமாக வறுக்கணுங்க. ஏன்னா அப்படியே வெடிக்கும், ஃபுல்லாக வெடித்து எல்லா பக்கம் செதறும். பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி தான் வெடிக்கும். இப்போ இது வறுபட்டதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடலாங்க. நல்லா கருக விட்றாதீங்க, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு இப்போ இதே பேனை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம் தாராளமாக. 3 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் இதுக்கு நம்ம என்ன போட போகிறோம்னா, தாளிக்கிறதுக்கு மிளகு ஜீரகம் தாங்க போடணும். வந்து கருப்பு மிளகு இருக்குல்லங்க, குறுமிளகு, அதை போட்டுருங்க. நல்லா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நம்ம கத்திரிக்காய் கம்மியாக தானே எடுத்திருக்கோம், அதனால் அரை ஸ்பூன் போட்டால் போதும். போட்டு அது இப்போ வெடிக்கும். அப்படியே பொரிஞ்சு வரும்போது நம்ம ஜீரகம் அரை ஸ்பூன் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஜீரகத்தையும் இதில் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாங்க. இந்த மிளகு ஜீரகம் பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயமும் பச்சை மிளகாயும், அதை போடுங்க. நல்லா நீட்டு வாக்கில் தான் இதுக்கு நறுக்கணுங்க. போட்டு அதையும் வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லாவே கலர் மாறட்டும். நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி, கருவேப்பிலை இதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இடிக்கல்லில் இடித்து தான் எடுத்து போடுறேன், சரிங்களா? அது பேஸ்ட்டாக போடையில் ஒரு டேஸ்ட்டு, இடித்து போடையில் ஒரு டேஸ்ட்டுங்க. நான் இடித்து தான் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே முடிஞ்ச அளவில் வச்சு இதை செய்யுங்க. இந்த டிஷ்ஷை அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் 4 கத்திரிக்காய் தேவையில்லைன்னு 3 எடுத்துக்கிட்டேங்க. இந்த 3 கத்திரிக்காயை எப்படி நான் நறுக்கியிருக்கேன் பாருங்கள். ஒரு கத்திரிக்காயை 8 பீஸாக நறுக்கியிருக்கேன் பாருங்கள். நறுக்கிடக்கூடாது, இந்தமாரி ஸ்ப்ளிட் பண்ண மாரி இருக்கணும், சரிங்களா? இந்தமாரி ஸ்ப்ளிட் பண்ண மாரி 8 பீஸாக நறுக்கியிருக்கேன். இதுக்கு வந்து சின்ன கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு சின்ன கத்திரிக்காய் கிடைக்கல, அதனால் நான் இந்த கத்திரிக்காய் பெருசில் செஞ்சுருக்கேன். அதே சமயம் இது வரி கத்திரிக்காயில் தான் நல்லாயிருக்கும், இது டேஸ்ட்டாகவும். அதுதான் போட்டு அப்படியே பொறுமையாக அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க, போதும் இந்த எண்ணெயே.
அதிலே வதக்கி விடுங்க. வதக்கி மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்படியே மூடி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த வறுத்து வச்சோம் இல்லையா வேர்க்கடலையும் எள்ளும் ஆறிடுச்சு. அதை ஒரு சின்ன ஜாரில், மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆமாம், நைஸாக எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு பவுடராக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இது நம்மளுக்கு கடைசியில் தான் தேவை. இப்போ மூடியை திறந்து பாருங்கள், கத்திரிக்காய் எந்த அளவு வெந்து வந்திருக்கு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான காரம் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூளுங்க, குழம்பு மிளகாத்தூள் இல்லை, தனி மிளகாத்தூள். நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், இருந்தாலும் தனி மிளகாத்தூள் போட்டு அதையும் கிளறி விட்டு மூடி வச்சுட்டு பாருங்களேன். இந்த புளி இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் புளி ஊற்றணுங்க. நம்ம 3 கத்திரிக்காய்னங்காட்டிக்கு கொஞ்சோண்டு புளி எடுத்துக்கிட்டேன். அதை கரைச்சிட்டு இப்போ இதுவும் நல்லா வதங்கி வந்துச்சு. அந்த புளி கரைச்ச தண்ணியை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா பெரட்டி விடுங்க பொறுமையாக. ஆனால் அந்த ஸ்ப்ளிட் பண்ண காய் கத்திரிக்காய் உடையவும் கூடாதுங்க, முழுசாக தான் இருக்கணும். அதனால் பொறுமையாகவே கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா அந்த மிளகாத்தூள் வாசம் சுத்தமாக போகணுங்க, அந்த பச்சை வாசம் இருக்கக்கூடாது. அதனால் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நல்லா லேசாக கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு இடையில இடையில ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா இடையில இடையில எடுத்து திறந்து விட்டு கிளறி மூடுங்க, காய் உடையாமல். சரிங்களா? அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எடுத்தால் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருச்சு. இப்போ நம்ம அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வேர்க்கடலையும் எள்ளும், அதை எடுத்து போடுங்க. கத்திரிக்காய் எப்படி ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதை வந்து எடுத்து போட்டு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போடாதீங்க, கொஞ்சம் போட்டு கிளறி விட்டு அப்புறம் திரும்பவும் இருக்கிறத போட்டுக்கலாம். ஒன்றா போட்டால் நம்ம கிளறதுக்கு இதாக இருக்கும், ஏன்னா தண்ணி இல்லை இல்லையா, அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் போட்டு கிளறணும். இருக்கிற மீதி இருக்கிற பவுடரையும் போட்டாச்சுங்க. நல்லா பாருங்கள், இருக்கிற எல்லா பவுடரையும் போட்டாச்சு. போட்டு பொறுமையாக கிளறிடுங்க. சூப்பரான கத்திரிக்காய் சப்ஜி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த கத்திரிக்காய் சப்ஜி வந்து தயிர் சாதத்தில் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு சாதம், நெய் பருப்பு வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த பருப்பு நெய் சாதத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து சைட் டிஷ்ஷு சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க, திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.